எதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தான் தெரிய முடியும். அப்போ எம்எல்ஏவை பார்த்தா பயப்பட மாட்டோம், எம்பி பார்த்தா பயப்பட மாட்டோம், அவங்களாம் நம்மளை பார்த்தா பயப்படணும். நமக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்னு அவங்க நம்மளை வந்து கேட்கணும். நாம் போய் பொழுதுனிக்கு அவங்கக்கிட்ட மனு பொழுதுனிக்கு கொடுத்துட்டு இருந்தா நீங்கள் ஒன்றும் இல்லை. திங்கக்கிழமை போய் பாருங்கள், ஒவ்வொரு கலை வள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயும் ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு போய் பொழுதுனிக்கு மனு கொடுக்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணல் சண்டிகரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய நேர்காணலில் நம்முடைய சிறப்பு விருந்தினர் நாமக்கல் காந்தியவாதி ரமேஷ் ஐயா அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஐயாவிடம் முதல் கேள்வி, உங்களை பற்றி சொல்லுங்கள் முதலில்.
நாமக்கல் மாவட்டம் சேலம், அதாவது நாமக்கல் டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பொம்மக்குட்டை மேடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பாலப்பட்டி என்ற கிராமத்தில் ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்து இயல்பாக பத்தாம் வகுப்பு முடித்து பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் இந்திய கலாச்சாரம் மற்றும் அரசியல் அறிவியல், அதாவது இந்தியன் கல்ச்சர் மற்றும் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு சொல்லக்கூடிய அறி எல்லாரும் படிக்கக்கூடிய அறிவியலோடு வரலாறு, அதாவது சயின்ஸ் மற்றும் ஹிஸ்ட்ரி, இது கூட தமிழ் ஆங்கில மொழியோடு இந்த கூடுதலாக அறிவியல் சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக பொலிட்டிக்கல் சயின்ஸு இந்தியன் கல்ச்சரும் நான் படித்திருக்கிறேன். இன்று இந்த சண்டி இந்த சண்டிகருக்கு வரக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் வந்து இதுவரை நான் செய்த யோகா, அதாவது பாரதியார் பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெற்ற பட் அதை பட்டய கல்வி டிப்ளமோ இன் யோகாவும், அதே போல் ரெண்டாயிரத்தி நாலு முதல் மாணவர் அந்த குழுவில் ஆழியாரில் தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய முதல் சீடராகவும் நான் இருந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த மனவளக்கலையும் இந்த யோகக்கலையும் இந்த கல்வி முறையும் என்னை இன்று சண்டிகர், அதாவது இந்தியாவினுடைய வடக்கு புறமாக நகர நகர்ந்து வருவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துள்ளது.
ஐயா அவர்களிடம் இரண்டாவது கேள்வி. முதல் கேள்விக்கு சிறப்பான பதிலை தந்துள்ளீர்கள். தாங்களை பார்ப்பதற்கு மிகவும் பிரமிப்பாக உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரியான உடையை அணிந்து கொண்டு தாங்கள் எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு ட்ரெஸ் கோடை உருவாக்கியுள்ளீர்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த உடையின் பின்னால் என்ன இருக்கிறது என்பதை எங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியுமா?
அதாவது இயல்பாகவே எல்லாரும் போலவே உடை அணிந்து தான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இயல்பாகவே வந்து கதராடையை நாம் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா என்னுடைய தாத்தா, அப்பா இவர்கள் காலத்திலலாம் காந்தியம் மேலோங்கி இருந்த காலம், சுதந்திரத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்ற காலம். அந்த காலத்தில் அவர்களெல்லாம் காந்தியத்தை தான் முன்னிறுத்தி இருந்து வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் பார்க்கும்போது கதராடையெல்லாம் பயன்படுத்தித்தான் அவர்கள் வாழ்ந்தாங்க. ஆனால் நான் வந்த காலகட்ட போது காலகட்டத்தில், அதாவது எண்பதுக்கு பிறகு, அதன் பிறகு கலாச்சாரம் என்பது ஒரு வகையில் இருந்தாலும் கூட அந்த கலாச்சாரத்தினுடைய தாக்கத்தின் அடிப்படையில் தான் உண உடைகள் நான் அணிந்திருந்தேன். இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு காந்தியத்தை வந்து இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் மறந்து விட்டார்கள். அது சார்ந்த கருத்துக்கள் குறைந்து போனதை உணர்ந்தேன். அப்போ நான் படிக்கும்போதும் அரசியல் அறிவிலும் இந்திய பண்பாடு, அதாவது இந்திய கலாச்சாரத்தையும் நான் படித்ததால் படித்திருந்ததால் எனக்கு கொஞ்சம் அரசியலில் ஆர்வம் இருந்தது. அப்போது அரசியலில் ஆர்வம் இருக்கும்போது காந்தியம்தான் இந்த முழு அரசியலுக்கான தீர்வாக அமையும் தற்போதுள்ள காலத்துக்கென்று. அப்போது காந்தியத்தை பின்பற்ற வேண்டுமென்றால் காந்தி அவர்கள் உடுத்திய உடையை நாம் பின்பற்றினால் மட்டுமே நாம் அவர் கொண்டு வந்த அந்த கருத்துக்களை பிரதிபலிக்க முடியும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த காந்திய கதராடையை நான் உடுத்தி காந்தியத்தினுடைய தோற்றத்தை நான் வந்து அவர் உடுத்த உடையை நான் எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தில் ஒரு மாறுதலை ஏற்படுத்தி காந்தியத்தை மீண்டும் தலைதூக்க வேண்டும் என்று தான் இந்த உடைக்கு நான் மாறியிருக்கிறேன்.
அஹ், நன்றிங்க ஐயா. அஹ், தங்களை பற்றி யூடியூப் சேனலில் அதிகமாக நாங்கள் பார்த்துள்ளோம். அஹ், வேட்புமனு தாக்கல் செய்வது மற்றும் அரசு அலுவலகங்களில் சென்று மக்களின் குறைகளை தீர்ப்பது, அஹ், இதை பற்றி பல யூடியூப்களில் தங்களுடைய வீடியோக்களை பார்த்துள்ளோம். இதை விவரமாக சொல்ல வேண்டும் என்று நாங்கள் விருப்பப்படுகிறோம். தாங்கள் இந்த உடை அணிந்து கொண்டே எங்கு சென்றாலும், அரசு அலுவலகங்கள் சென்றாலும் சரி, அஹ், நாளை நீங்கள் வாரணாசி சென்று வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறீர்கள் என்பது தகவலும் வெளியே வந்தது. இதை பற்றி தங்களின் கருத்து என்ன?
அதாவது இன் இளைஞர்கள் வந்து குறிப்பாக அரசியலுக்கு வரணும். ஏன் அரசியலுக்கு இளைஞர்கள் வரணும்னு சொல்ல வரோம்னா, இளைஞர்கள் என்ன செய்ய நினைக்கிறாங்கன்னா, யாரோ ஆட்சி செய்தால் நமக்கு என்ன வரப்போகிறது என்று நினைத்து கொண்டு அவர்கள் அரசியலில் பங்கெடுக்காமல் இருக்காங்க. யாரோ ஆண்டுட்டு போகிறாங்க, நமக்கு என்ன இந்த நாட்டை தேசத்தை என்று எண்ணிக்கொண்டு இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு முன் வருவதில்லை.
அப்போ பார்க்கும்போது எனக்கு ஒரு என்னடா இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வராமல் ஒரே, அதாவது தகுதி உள்ளவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எல்லா எல்லா வாய்ப்பையும் ஒரே நபருக்கு தகுதி உள்ள ஒரே நபர் தகுதி இருந்தால் கூட அதுக்காக ஒரே நபருக்கு எல்லா வாய்ப்பையும் கொடுத்துட முடியாது. அப்படி கொடுத்தா அந்த ஒரு நபரே தான் இந்த நாட்டில் வந்து ஆட்சி செய்துட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் தகுதியே இருந்தாலும் கூட தகுதி இல்லாதவனையும் ஒரு தகுதிப்படுத்தி கொண்டு வர வேண்டியது தான். அதுதான் அரசியல் மாற்றம், அதான் அரசியல் புரட்சி. அப்போ இளைஞர்கள் ஏன் வரல, நமக்கு என்ன அந்த வேலை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இளைஞர்கள் அரசியலுக்கு வரல, சரி, அப்போ உங்கள் பகுதியில் ரோடு சரியில்லை, தண்ணி குடிக்கிறதுக்கு வரல, மின்சாரம் சரியாக கிடைக்கல, நான் போய் வங்கியில் எனக்கு சரியான முறையில் அணுகுமுறை கொடுக்கல, ஒரு அலுவலகத்துக்கு போனால் எனக்கு வந்து சரியாக பதில் தரல, இன்னொரு அலுவலகத்துக்கு போனால் எனக்கு வந்து நான் கொடுத்த கோரிக்கை மனுவை நிறைவேற்றலை, இப்படியெல்லாம் பல்வேறு புலம்பல்கள் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது நீங்கள் புலம்புறது வந்து எப்போ புலம்புறீங்க? நீங்கள் அந்த இடத்துக்கு வராமல் அரசியலில் நீங்கள் பங்கெடுக்காமல் புலம்பி எப்படி நீங்கள் வந்து இதை தீர்வு காண முடியும்? அதனால் இந்த இளைஞர்கள் மத்தியில் அரசியலுக்கு இவங்களையெல்லாம் கொண்டு வரணும். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ள தெரியவில்லை. மெத்த ஆங்கிலம் படித்தவராக இருந்தாலும் சரி, ஆங்கிலத்தில் ஒரு பூர்த்தி விண்ணப்ப படிவம் கொடுத்தா அதை பூர்த்தி செய்யவே தெரியல. இன்னும் சொல்லப்போனால் தமிழில் கொடுத்தாலே பூர்த்தி செய்ய தெரியல. அப்போது இவர்கள் தே தேர்தலில் எப்படி வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என்ற ஒரு அச்சம் இருக்குது. அதை எப்படி பூர்த்தி செய்கிறது, இதெல்லாம் பயந்துக்கிட்டு தான் தேர்தலில் பங்கெடுக்கலன்னு நான் நினச்சேன். அப்போது இந்த அச்சத்தை போக்குவதற்கு நாம் தேர்தலில் நின்று இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு தேர்தலையும், குறிப்பாக ஊராட்சி மன்ற தேர்தலிருந்து பஞ்சாயத்து தலைவர், க கவுன்சிலர்லேருந்து உயரிய பதவியான இந்திய குடியரசுத் தலைவர் பதவி வரையிலும் நான் வந்து வேட்புமனு தாக்கல் செய்து, இப்படி எம்பி வேட்புமனு தாக்கல் பண்ணுறது, எம்எல்ஏ, அப்போ இந்த வேட்புமனுவை பூர்த்தி செய்கிறது எப்படி, அதை தாக்கல் பண்ணுறது எப்படி என்றதை விழிப்புணர்வாக மக்களுக்கு, இளைஞர்களுக்கு குறிப்பாக எடுத்து கொண்டு போய் சேர்க்கறதுனால அவர்கள் எப்படியாவது அரசியலில் உள்ளே பூந்துருவாங்க. அப்போது இவங்க அரசியலுக்கு வந்துட்டா இவங்க கேள்வி கேட்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நீ சொல்லப்போனால் வாக்களிப்பதற்கு கூட ஒருத்தர் வந்து ஒழுங்காக நம்ம முறையாக நூறு சதவீத வாக்களிப்பையே நம்ம கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நீங்கள் வாக்களிக்காமல் நீங்கள் என்ன கேள்வியை கேட்ட முடியும்? அப்படி நீங்கள் கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி சரியானதாக இருக்காது. அது ஜனநாயகத்துக்கான, நீங்கள் ஜனநாயக கடமை ஆற்றாத போது நீங்கள் எப்படி ஜனநாயக கடமை ஆற்றியவர்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஒரு நபரை நீங்கள் எப்படி கேள்வி கேட்ட முடியும்? அதனால் இளைஞர்கள் நீங்கள் உங்கள் கடமையை, ஜனநாயக கடமையை நூறு சதவீதம் மாற்றுங்கள். அந்த அடிப்படையில் நீங்களும் அந்த இடத்துக்கு வாங்க. அதனால தான் இன்று அதாவது வருகின்ற ஏழு நாளை மறுதினம் ஏழாம் தேதி வாரணாசியில் நாம் வந்து நம்ம பிரதமர் வேட்பாளராக களம் காண இருக்கிறோம். அப்போது எல்லா வேட்புமனுவும் எல்லா இளைஞர்களும் பங்கெடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு இதை ஒரு வாய்ப்பாக இணையதளங்கள் மட்டுமல்ல, சமூக ஊடகங்கள் மட்டுமல்ல, தினசரி நாளிதழ்கள், தொலைக்காட்சி வாயிலாக பெரும்பாலும் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்ததுக்கான பெரும் பயனை இந்த பத்திரிகை ஊடக செய்திகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயாவிடம் அடுத்த கேள்வி. இன்று ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்காக பல கஷ்டங்களை கடந்து செல்ல வேண்டியுள்ளது. தாங்கள் தங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது கடினமான வேலை, சூழ்நிலை மற்றும் அதை எப்படி சமாளித்தீர்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
அதாவது இந்த சமுதாயம் வந்து வசதி படைத்தவர், அதிகாரமிக்கவர், அதே போல் ஆள் பலம் உள்ளவர்கள், இவர்களைத்தான் இன்னைக்கு வந்து இந்த சமூகம் வந்து ஏற்றுக்கொள்கிறது. உதாரணத்துக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரில் தேர்தலில் போட்டியிடணும்னா கூட பத்து லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய் யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் போட்டியிட்டு ஜெயிக்க முடியுங்கிற சூழலுக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்குது. அப்போ சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு ஏழை விவசாய குடும்பத்திலிருந்து ஒருத்தர் தேர்வு செய்யப்படணும்னா அது கடினமானது. அப்படி இருக்கும்போது ஒரு எம்பி தேர்தலில் எப்படி நிற்க முடியும் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க? அதுவும் அதனுடைய வைப்பு தொகை வந்து இருபத்தையாயிரம் ரூபா. நீங்கள் இருபத்தையாயிரம் ரூபா கட்டுறது மட்டும் இல்லை, இந்த இருபத்தையாயிரம் கட்டி முடித்து நீங்கள் தேர்தலில் நின்று உங்களுக்கு யார் ஓட்டு போடுவா? ஏன்னா உங்களை யாருக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் ஒரு தொகுதியில் நின்னா உங்களை தெரியப்படுத்தணும்னா குறைந்தபட்சம் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருப்பாங்க ஒரு தொகுதியில், ஒரு எம்பி தொகுதியில். ப அப்போ இந்தியா முழுவதும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குன்னா அப்போ போட்டு பாருங்க, ஐநூற்றி நாற்பத்தி மூணு பதினஞ்சு லட்சம் போட்டால் அந்த ஒட்டுமொத்த வாக்காளர்கள் வந்துடுவாங்க. தோராயமாக சொல்கிறேன். அப்போ இவ்வளோ பேருக்கு ஒரு நபர் தெரியணும்னா எவ்வளோ செலவு செய்யணும்? நான் சொன்னது ஒரு ஐயாயிரம் வாக்கு கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒரு கோடி செலவு பண்ணோம்னா, நான் சொல்கிறது ஐயாயிரம் வாக்குகளுக்கு தான். இது நான் கம்மியாக சொல்கிறேன், அதுவும் தொகை. இந்த பதினஞ்சு லட்சம் பேர் கொண்ட அந்த ஒரு கா எம்பி தொகுதிக்கு இந்த ஒரு வேட்பாளர் தன்னை அறிமுகப்படுத்த வேண்டும்னா எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி செலவு செய்தாலும் எல்லார் மக்களும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்போது அந்த நல்லது செய்யணும்னு நினச்சி வர்ற ஒரு ம ஒரு ஏழை மா விவசாயி குடும்பத்தில் பிறந்தவர் யாருமே தேர்தலில் நின்று ஜனநாயகத்தை நிலைநிறுத்துறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை இன்று இந்த பொருளாதாரம் என்ற ஒன்று தடுத்து கொண்டிருக்கிறது. மக்கள் அதை தாண்டி முயற்சி செய்து வரணும், வாக்களிக்கணும், பணம் தராதவங்களுக்கு வாக்களிக்கணும், பணம் கொடுத்தா வாங்கக்கூடாது, அப்படியே பணத்தை கொடுத்தாலும் வாங்கினா வாங்கக்கூடாதுங்கிற அந்த விழிப்புணர்வையை நாம் இன்னும் கொண்டு போய் சேர்க்க முடியல. அதனால் அதை நாம் முன்னெடுத்து செய்து அப்படியான சில ச சூழல்களை அந்த அது மாதிரியான இன்னல்களை எல்லாம் நான் பார்த்து தான் வந்திருக்கேன். இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, விரைவில் இந்த இந்திய குடிமக்கள் அனைவரும் அறிவு பெற்று திருந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வசதி குறைவாக இருக்கிறவங்களுக்கு, ஏழை விவசாயிகள் இருக்கிறவங்களுக்கு வாக்களிக்கணுங்கிற அக்கறையை விழிப்புணர்வாக ஏற்படுத்தி அப்போது நாம் வெற்றி பெற்று அவங்களுக்கு ஒரு மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராக நாம் காட்டி அவர்கள் செயல்படுத்துவோம். அப்போது இந்த ஜனநாயகம் இந்த நாட்டில் தலை தோங்கி நிற்கும் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது.
ஐயாவிடம் அடுத்த கேள்வி. கனவு கனவு காணுங்கள் என்று சொன்ன ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வரிகளுக்கு இணங்க நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்த இந்தியாவையே மாற்றி காமிக்கிறேன் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் வார்த்தைகளுக்கு இணங்கி இன்றைய இளைஞர்களுக்கு, இந்தியாவின் வாழும் இளைஞர்களுக்கு தாங்கள் சொல்ல விரும்புவது என்ன?
இந்திய மக்கள், அதாவது அனை மொழிவாரியாக தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்குது இந்தியாவில். அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு அந்தந்த மொழிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக கொண்டு போய் சேர்த்தா, அதாவது அறிவியல் படித்தால் விஞ்ஞானி ஆகலாம், கணிதம் படித்தால் கணித மேதை ஆகலாம், பொறியியல் படித்தால் பொறியாளர் ஆகலாம், மருத்துவம் படித்தால் மருத்துவர் ஆகலாம். இப்படி ஒவ்வொன்றும் தனித்தனியாக பாடப்பிரிவாக வைத்து படிக்கிற மாதிரி. ஆனால் அரசியல்வாதி ஆகணும்னா நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், கல்லூரியில் படிக்கணும்லாம் கிடையாது. அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தால், அல்லது அரசியல்வாதிகளாக இருக்க வேண்டியவர்களை தேர்வு செய்ய நீங்கள் நினைத்தால், நீங்கள் ஜன இந்த ஜனநாயகத்தை பற்றியும் இந்திய அரசியலமைப்பு பற்றியும் தெரிந்திருக்க வேண்டும். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம வாக்கு செலுத்தி தேர்வு செய்த பாருங்க, இவர்களை கண்டு நாம் பயப்படுறோம். ஒரு எம்எல்ஏவை கண்டு பயப்படுறோம், ஒரு எம்பி பண் கண்டு பயப்படுறோம், ஒரு பஞ்சாயத்து தலைவரை பார்த்து பயப்படுறோம், ஒரு கிராம நிர்வாக அலுவலர் விஓவை பார்த்து பயப்படுறோம், ஒரு வார்டு உறுப்பினரை பார்த்து பயப்படுறோம். என்னடா நம்மளெல்லாம் மிரட்டுறாங்களே, பிடிக்கிறாங்க. நமக்கு கொஞ்சம் அறிவு இருந்தால், இந்த அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சிருந்தால் அவர்கள் நமக்கான வேலையாட்கள் என்பதை உணர்த்த முடியும். அப்போ இவங்க எல்லாருமே உயர் பதவியில், எந்த உயர் பதவியில் இருந்தாலும் நமக்கான வேலையாட்கள் தான். மாசான சம்பளம் நாம தான் தர்றோம், நம்ம செலுத்தின வரி பணத்திலிருந்து அவங்களுக்கு போகுது. அப்போது அவர்கள் நமக்கான வேலையாட்கள் என்பதை எதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தான் தெரிய முடியும். அப்போ எம்எல்ஏவை பார்த்தா பயப்பட மாட்டோம், எம்பி பார்த்தா பயப்பட மாட்டோம், அவங்களாம் நம்மளை பார்த்தா பயப்படணும். நமக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்னு அவங்க நம்மளை வந்து கேட்கணும். நாம் போய் பொழுதுனிக்கு அவங்கக்கிட்ட மனு பொழுதுனிக்கு கொடுத்துட்டு இருந்தா நீங்கள் ஒன்றும் இல்லை. திங்கக்கிழமை போய் பாருங்கள், ஒவ்வொரு கலை வள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயும் ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு போய் பொழுதுனிக்கு மனு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மனுவுக்கு தீர்வு என்பது முழுவதுமாக கிடைத்திருக்கிறாது, அத்தனை பேருக்கும் கிடைக்காது. மீண்டும் அவர் இப்படியே போராடிட்டே இருக்காங்க. இப்போ நமக்கு வேலை செய்கிறது, நம்ம ஊரில் வந்து என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு கேட்டு முடித்து கொடுப்பதற்கு தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்க முடிய, அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தனக்கு மேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு எதையாவது செய்யணுமா, சோப்பு வாங்கி கொடுக்கணுமா, வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்கணுமா, மேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு, இப்படி தான் அவங்க வேலை செய்கிறாங்களோ ஒழிய, இவர்களெல்லாம் நீங்கள் கேட்காதனால தான் இந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அதனால் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்திய ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் இந்த கல்வி முறையை கிராமங்கள் தோறும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான முன்னெடுப்பை நாங்கள் தொடர்ந்து எடுக்க இருக்கிறோம்.
நன்றிங்க ஐயா, அழகான பதிலை தந்துள்ளீர்கள். தங்கள் பணி மிகவும் கடுமையான பணியை, கடுமையான இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இந்த பிஸியான வேலையிலே ஒரு விழாவிற்கு சண்டிகருக்கு வந்து சிறப்பித்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நாங்கள் கேட்ட கேள்விற்கு அருமையான பதில்களை அளித்து இளைஞர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் தங்களுடைய பங்களிப்பையும் அறிவுரைகளையும் எடுத்து கூறிய நாமக்கல் காந்தியவாதி திரு ரமேஷ் ஐயா அவர்களுக்கு World Peace YouTube channel மூலமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.